ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு எண்ணெய் இல்லாமல் நெய் இல்லாமல் சீனி சேர்க்காம நம்ம ஒரு அருமையான பாசிப்பயிறு லட்டு தான் வந்து செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு மாதம் ஆனாலும் கெடவே கிடையாது, கெடவே கெடாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டும் சரி ஹெல்த்தும் சரி ரொம்ப ரொம்ப உதவி பண்ணும் நம்ம ஹெல்த்துக்கும் டேஸ்ட்டுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நாம் ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சம் பாதாம், ஒரு அஞ்சாறு ஏலக்காய். இந்த முந்திரி பாதாம் ரெண்டுமே வந்து அடிஷ்னல் தான். அது உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா வேண்டாங்க, அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இது எல்லாத்தையும் வாணலியில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா வறுகணுங்க. ஏன்னா நல்லா வறுந்தாதான் நம்மளுக்கு வந்து இன்னுமே கொஞ்ச நாளைக்கு கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த பச்சை பயிறு வந்து குழந்தைங்க இருந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த லட்டு பண்ணி கொடுங்க, அவங்களே வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்ட் தாங்க இந்த பச்சை பயிறு லட்டு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்மளுக்கு எல்லாமே வந்து வருந்தாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிடலாம். இது கூடவே இப்போ நான் வந்து பச்சை பயிரும் எடுத்திருக்கேன். பச்சை பயிறு வந்து நீங்கள் அறநூறு இல்லை ஐநூறு பச்சை பயிறு எடுக்கிறீங்க அப்படின்னா நூறு அரிசி எடுக்கணுங்க. அதாங்க வந்து இதில் பக்குவம். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் தான் வந்து அரிசி சேர்க்கணும். அதுவும் அரிசி அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து புழுங்கல் புழுங்கல் அரிசி தாங்க நம்ம வந்து சேர்க்கணும். பச்சரிசி வந்து இதுக்கு வந்து சேர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பச்சை பயிறு நல்லா வறுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து பச்சை பயிறு வந்து பாதி வறுகளோடு எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து சீக்கிரம் வந்துட்டு கெட்டு போயிடும். அதனால வந்து பச்சை பயிரும் சரி அரிசியும் சரி ரெண்டையுமே வந்து நல்லா வறுக்கணுங்க. நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா கடுகடுகடுன்னு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து இருக்கணும். அதுதான் வந்து பதம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிருடைய நிறமே வந்து மாறிடும். இது வந்து நல்லா வறுந்துருச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பச்சை பயிறு வந்து நல்லா வந்து வறுந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் புழுங்கல் அரிசி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வறுகணுங்க. நல்லா உங்களுக்கு இப்போ அரிசி பொரிப்போம் இல்லையா, அந்த பக்குவம் வந்து நல்லா வந்து வறுகணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வந்து அரையும். இது மிக்சியிலேயே நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம்.
நீங்கள் வந்து வெளியே போய் ஆலையில் அரைக்கணும் அப்படின்னா கூட அரைச்சிக்கலாம். இதை வந்து நிறையா கொஞ்சம் உங்களுக்கு வந்து நிறையா வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கோங்க. ஆனால் ஐநூறு பச்சை பயிருக்கு நூறு அரிசி மட்டும் வந்து போட்டுக்குங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா தேங்காய் நல்லா நெத்து தேங்காவை எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணுங்கள். பெருசாக வந்து போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் இந்த லட்டு கூட நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதை வந்து நான் வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டே வந்து அரைச்சி வச்சுட்டேன். நல்லா நீங்களும் வந்து அரைச்சி முடிஞ்சால் வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறங்க. மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன் இதை. இப்போ இதில் வந்து கட்டிகள் இருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். இதில் கட்டிகள் இருக்காதுங்க, அந்த பாதாம் முந்திரியோடைய அந்த இது மட்டும்தான் இருக்கும். இப்போ இதை மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோமானா கிடையாது. இப்போ அதே கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து கடலை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சட்னிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கடலை ஒரு நூறு போட்டுக்குங்க. நிறையா போட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்குமானா நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் கடலை தேங்காய் அந்த மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து அதிகமாக போடும்போது என்ன ஆகும்னா டேஸ்ட் வந்து இன்னுமே நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், இதில் ஒன்றுமே இல்லைங்க. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நாள் மட்டும்தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அடுத்து வந்து கொஞ்சம் இறுகலாயிரும். அதான் வந்து இந்த பச்சைப்பயிறு லட்டுவோடைய ஸ்பெஷலே. இப்போ நாம் இந்த கடலையை வந்து நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கடலை வந்து நல்லா வறுக்கணும். கடலையும் சரி தேங்காயும் சரி நல்லா வதங்கினா தான், ஏன்னா நம்ம வந்து மாதக்கணக்கில் வந்து இதை வச்சுருக்கோம் இல்லையா, அதனால வந்து எந்த ஒரு பொருளுமே நம்ம வந்து நாள் கணக்கு பண்ணும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து லைட்டாக வறுத்தாலும் கூட பரவாயில்ல. ஆனால் நாள் கணக்கில் வந்து மாத கணக்கில் நம்ம வைக்கும்போது இதை வந்து நல்லா வந்து வறுத்துடணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதை நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா வறுத்துட்டு இதை தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். தேங்காய் வந்து எப்பயுமே வந்து நல்ல நல்ல நெத்து தேங்காய் வறுத்துக்குங்க. கொஞ்சம் இலசாக இருந்தால் கூட அது வேண்டாம், அது வந்து இந்த உருண்டைக்கு நல்லாவே இருக்காது. அதனால கொஞ்சம் நல்லா வந்து முத்தின தேங்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தேங்காய் வந்து எடுங்க. அப்போனா தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ வந்து நம்மளுக்கு கடலை வந்து சூடாகி நல்லாவே வந்து வருந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து இன்னொரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ தேங்காவை நம்ம அடுத்து வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் எப்படி வறுக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது தேங்காய் வந்து அதிகமாக ஏன் போடுறேன்னா, தேங்காய் அதிகமாக போட்டாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருக்குங்க. தேங்காய் வந்து அந்த எண்ணெய் பசையும் நம்மளுக்கு வந்து போயிடணும். அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து இருக்கவே கூடாது. அப்போனா தான் நம்மளுக்கு தேங்காய் வந்து உங்களுக்கு தெரியல, தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். ட்ரை தேங்காய் அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து இந்த லட்டுக்கு டேஸ்ட்டாக வந்து இருக்கும்.
இப்போ இதையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. நல்லா இந்த தேங்காய் வந்து அதாவது க ரொம்ப ரொம்ப சிம்லேயும் வைக்க வேண்டாம், ரொம்ப ஹைலேயும் வைக்க வேண்டாம். நீங்கள் வந்து மீடியமாக வந்து வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள், அதுவே வந்து போதும். இப்போ இந்த தேங்காவை நான் ஃபைனலாக வந்து வறுத்து காமிக்கிறேன், உங்களுக்கு வந்து எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏன்னா தேங்காய் கடலை இதெல்லாம் வந்து வறுக்கிறது ரொம்ப முக்கியம். தேங்காய் கடலை அது கூடவே வந்து நம்ம இந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, இது இது எல்லாமே வறுக்கிறது தாங்க இருக்குது. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே நம்ம வறு கூட கொஞ்சம் நேரம் வந்து வறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் கெடாமல் அது அப்படியே இருக்கும். அதுக்காக தான் வந்து நல்லா வந்து வறுக்க சொல்கிறேன். இப்போ ஃபைனலாக வந்து தேங்காயுமே உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து தெரியலை அப்படின்னா இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு உடச்சி பாருங்கள். உடைய வந்துச்சு அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா வந்து வ வறுத்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஒரு மாதிரி லப்பர் மாதிரி இன்னும் வரலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து வறுக்க ஆரம்பிக்கணும். இப்போ எனக்கு தேங்காய் வந்து நல்லா வந்து வறுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தேங்காய் நல்லா வதக்கினோடனே அந்த நிறமும் வந்து நம்மளுக்கு வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ நம்ம தேங்காவை வந்து இறக்கிடலாம். இதில் வந்து நம்ம எதுவுமே போட வேண்டியதில்லை. ஏன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாமே வந்து போட்டாச்சு. முதல்லையே போட்டு தான் வந்து அந்த மாவு கூடயே இந்த ஏலக்காய், முந்திரி, அது மட்டும் இல்லாமல் பாதாம் இதெல்லாம் வந்து வறுத்துருக்கோம். இங்கே பாருங்களேன், நல்லா வந்து வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அந்த பாதாம் முந்திரியெல்லாம் அந்த பச்சை பயிறு கூடயே நம்ம வந்து சேர்த்து அரைச்சாச்சு. அதனால நம்மளுக்கு இப்போ எதுவுமே நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் எள்ளு கூட போட்டுக்கலாம். எள்ளு நிறையா போட்டு கூட நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா செம்மையாக டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இன்றைக்கி நான் எள்ளு போடலை. உங்களுக்கு விருப்பம், நீங்கள் எள்ளு நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா எள்ளு வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி எள்ளு போடவே இல்லை. எள்ளை போடும்போது நீங்கள் வந்து நல்லா வறுத்துட்டு போடுங்க. எள்ளை அப்படியே வந்து போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம வந்து வ எந்த பொருளுமே நான் சொன்ன மாதிரி வறுத்துட்டு போடணும். எள்ளு வந்து ரொம்ப நேரம் வந்து வறுகாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் தான் வந்து வறுக்கும், ஒரு ரெண்டு நிமிஷம் கூட அதிகம்தான். இப்போ இதை நம்ம வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ அந்த மாவுலேயே எல்லாத்தையும் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா மாவை வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சுட்டு காலியாக காலியாக உருண்டையை பிடிச்சிக்கலாம். அதான் வந்து இதனுடைய ஸ்பெஷலு. இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு இல்லையா. இப்போ இதுக்கு வெல்லம் காய்ச்ச போகிறோம். இதுக்கு நம்ம நான் வந்து நிறைய தண்ணி வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து வெல்லத்துக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. ஒரு ஒரு அரை கிலோ வெல்லம் போடுறீங்க அப்படின்னா ஒரு பத்து எம்எல் தண்ணியே வந்து அதிகம். பத்து ரொம்ப குறைவாக தான் ஊற்றணும். நூறு எம்எல் இல்லை, பத்து எம்எல்ஏ வந்து அதிகம்தான். அந்த அளவுக்கு போட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா பாகு வந்து நம்ம வந்து இந்த அதிரசத்துக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து பாகு வந்து ரெடி பண்ணணும். அப்போனா தான் அந்த உருண்டை வந்து நல்லா கெட்டியாக வந்து ஆகும். நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் இதாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உருண்டை வந்து தண்ணியாகவே வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப அதை நோட் பண்ணிக்கிறங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து பாகு தான் வந்து ரொம்ப முக்கியம்.
இப்போ நாம் இதில் எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. ஒரு நம்ம வந்து அரை கிலோ வெல்லம் வந்து இதுக்கு வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து கொதி வரட்டும், கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுவோம். நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா வந்து கொதிச்சு ஃபைனலாக நம்மளுக்கு வந்து ஒரு மிட்டாய் பதத்தில் வந்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வரட்டும். இப்போ நம்ம வெல்லம் வரும்போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பதம் வந்து நம்மளுக்கு வந்து ஓகே. ஒரு மிட்டாய் மாதிரி உங்களுக்கு ரொம்ப கடுகடுன்னு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் மிட்டாய் பதத்தில் கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த இந்த பக்குவத்திலே நான் எடுத்துட்டு கொஞ்சமாக மாவு, நான் சொன்னேன் இல்லையா, தேவைன்ற மட்டும் நிறையா அப்படியே சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உங்களுக்கு போதும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து வந்து ஊற்றி உருண்டையை வந்து கலந்து விட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், உருண்டையை நம்ம வந்து பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு உருண்டைகளாக பிடிச்சி பிடிச்சி வந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டைகளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாவாக சேர்த்து உருட்டி வச்சாச்சு. இங்கே ஃபைனலாக நம்மளுக்கு எல்லா உருண்டைகளும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதாவது ஆறுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த லட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.